நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவிற்கு மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கடத்தியதாக பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா ஓமந்தை போலீசார் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவிற்கு வருகை தந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றிலிருந்து 700 கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அதில் பயணித்த 36 வயதுடைய பெண் ஒருவரும் அவரது சகோதரர் என கூறப்படும் 30 வயதுடைய ஆண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 2,72,000 பணமும் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த இருவரையும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஓமந்தை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கிரீன் லேயர் சுற்றுச்சூழல் அமைப்பின் அனுசரணையில் பருத்தித்துறை பிரதேச சபை கிராம மட்ட அமைப்புகளுடன் இணைந்து வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் மரக்கன்றுகளை நாட்டி வைத்துள்ளனர். கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா ஆலயத்தில் பருத்தித்துறை பிரதேச சபையின் செயலாளர் தலைமையில் ஆரம்பமான நிகழ்வின் போது பொது இடங்களில் மரக்கன்றுகள் நாட்டி வைக்கப்பட்டதுடன் பொதுமக்களுக்கும் மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. பேருந்து பயணத்தின் போது நடத்துனர் மிதிப்பலகையில் பயணிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக ஹபுகொட தெரிவித்துள்ளார். இதன்படி இனிமேல் மிதிப்பலகையில் பயணிக்கும் நடத்துனர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பேருந்து பயணத்தை முன்னெடுப்பதில் காணப்படும் போட்டித்தன்மை காரணமாக சில நடத்துனர்கள் அவதானமின்றி மிதிப்பலகையில் பயணிப்பதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதன் காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக ஹபுகொட தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்ட சோதனை சாவடிகள் மீண்டும் திடீரென அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யுத்தத்தின் போதும் யுத்தம் முடிவுற்ற பின்னரும் கூட பல்வேறு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. குறித்த சோதனை சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்திருந்தனர். இந்நிலையில் நாட்டில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வந்து சென்ற பின்னர் அங்கிருந்த சோதனை சாவடிகள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டன. இவ்வாறான நிலையில் திடீரென அகற்றப்பட்ட இந்த சோதனை சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. மாற்றம் என்று கூறி புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசாங்கம் சோதனை சாவடிகளை தாமே அகற்றுவதும் மீண்டும் தாமே அமைக்கின்ற இந்த நடவடிக்கை தொடர்பில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு சந்தேகத்தையும் பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடமத்திய மாகாணத்தில் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட 11ஆம் தரத்தில் விடுபட்டதாக கூறப்படும் பாடங்கள் தொடர்பான தவணை பரீட்சைகள் 10 நாட்களுக்குள் நடத்தப்படும் என வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வெளியிடப்பட்டதாக கூறப்படும் வினாத்தாள்கள் திருத்தப்படும் என அமைச்சின் செயலாளர் ஸ்ரீமேவன் தர்மசேன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வடமத்திய மாகாண அரச பாடசாலைகளில் இடம்பெற்ற 11ஆம் தர வினாத்தாள் கசிவு சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைத்துள்ளனர். அனுராதபுரம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் ஆலோசனைக்கு அமையவே அது இடம்பெற்றுள்ளது. வினாத்தாள்கள் காணாமல் போயுள்ளதாக நேற்று மாகாண கல்வி திணைக்களம் அனுராதபுரம் போலீசில் 2 தடவைகள் முறைப்பாடு செய்திருந்தது. சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்படவுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு நடந்துள்ளதா என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தப்படும் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கோட்டை நீதவான் நெலுப்புலி லங்கா திலக்கவிடம் அறிவித்தது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தவறான தகவல்களை வழங்கி அதிகபட்ச தொகைக்கு மேல் ஜனாதிபதி நிதியை பெற்றுள்ளார்களா என்பதை கண்டறிய விசாரணை நடத்தப்படும் என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வர்த்தக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை நடத்தி அதன் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மாத்தறை திக்வல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹிரிந்திஹேவத்த பிரதேசத்தில் கணவனால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக திக்வல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் திங்கட்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மாத்தறை நெல்வெள்ள பிரதேசத்தைச் சேர்ந்த 51 வயதுடைய மனைவியை கொலை செய்யப்பட்டுள்ளார். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறியதில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான கணவன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திக்வெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 13ஆம் தேதி சீனாவுக்கு விஜயம் செய்யவுள்ளார். கடந்த மாதம் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி ஜனவரி மாதம் சீனா செல்வதையும் உறுதிப்படுத்தியிருந்தார். எனினும் திகதி விவரங்கள் வெளிப்படுத்தப்படாமல் இருந்தன. இந்நிலையில் ஜனாதிபதியின் சீன விஜயத்துக்கான திகதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் 13 முதல் 17ஆம் திகதி வரை அவர் சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளார். ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அதிகாரிகளும் சீனாவுக்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்பயணத்தின் போது சீன ஜனாதிபதி ஜின்பிங், சீனாவின் பிரதமர் மற்றும் சீன வெளிவிவகார அமைச்சர் ஆகியோரையும் ஜனாதிபதி அனுர சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார். முக்கியமான ஒப்பந்தங்கள் சில இதன்போது கைச்சாத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் தற்போது நடைமுறையில் இருக்கும் அரசியல் அமைப்பில் ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கும் பல்வேறு குறைபாடுகளை வெற்றி கொள்வதற்காக ஜனநாயகத்தை பாதுகாக்கும் வெளிப்படைத்தன்மையை பாதுகாக்கும் ஒற்றுமையை விருத்தி செய்யும் புதிய அரசியல் அமைப்பொன்று உருவாக்கப்பட வேண்டும். விரைவில் இந்த அரசியல் அமைப்பை அரசாங்கம் திருத்தி அமைக்கும் என எதிர்பார்க்கிறோம். அதற்காக 5 வருடங்கள் காத்திருக்க முடியாது. தற்போது இந்த செயற்பாட்டுக்கு அரசாங்கம் அடித்தளத்தை இட வேண்டும் என்று பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கும் சபாநாயகர் ஜகத் விக்ரம ரத்னவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. அந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்தினங்களில் சீனாவில் பரவி வரும் HMPV virus கடந்த காலங்களில் இலங்கையிலும் அடையாளம் காணப்பட்ட வைரஸ் நோய் நிலைமையாகும் என வைத்திய ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த வைரஸ் தொடர்பில் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை என வைரஸ் நோய் நிபுணர் வைத்தியர் ஜூட் ஜெயமக சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே வைரஸ் நோய் நிபுணர் வைத்தியர் ஜூ ஜெயமக இதனை தெரிவித்துள்ளார்.
நிதிக்குழுவிற்கு புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி பாராளுமன்ற உறுப்பினர்களான சதுரங்க அபேசிங்க, சாணக்கியன் ராசமாணிக்கம், கலாநிதி கௌசல்யா ஆரியரத்ன மற்றும் ஹர்கம் ஈலியாஸ் ஆகியோரை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய வருடத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று ஆரம்பிக்கப்பட்டதுடன் இந்த நியமனங்கள் தொடர்பான அறிவிப்பை சபாநாயகர் வெளியிட்டுள்ளார். கொழும்பு தெமட்டகொடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மிகுந்த சேனபுர பிரதேசத்தில் ஹொகேன் போதைப் பொருளுடன் இளைஞன் ஒருவன் திங்கட்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெமட்டகொடி போலீசார் தெரிவித்துள்ளனர். தெமட்டகொடை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு தெமட்டகொடை பிரதேசத்தில் வசிக்கும் 25 வயதுடைய இளைஞன் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து 10 கிராம் 750 மில்லி கிராம் கொக்கேன் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெமட்டகொடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தை சூழவுள்ள பகுதியில் இன்று காலை கடும் பனிமூட்டம் காரணமாக அங்கு தரையிறங்க வந்த 4 விமானங்களின் விமானிகள் கட்டுநாயக்க விமான நிலைய ஓடுபாதையை சரியாக பார்க்க முடியாததால் மத்தளம் மற்றும் திருவனந்தபுரம் நோக்கி திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக இந்திய விமான நிலையத்திற்கு பொறுப்பான அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதன்படி துபாய், சீனா, இந்தியா மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளிலிருந்து வரும் விமானங்கள் திருப்பி விடப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் பனிமூட்டம் நீங்கிய பின்னர் விமானங்கள் தற்போது கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற தேர்தலுக்கான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பான கோப்புகளை விரைந்து முடித்து போலீசாரிடம் ஒப்படைக்குமாறு மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. செலவு அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்ததுடன் அந்த காலம் முடிவடைந்த போதிலும் ஒரு வேட்பாளர் குழு வருமான அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தற்போது தயாராகி வருவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கடந்த காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட கண் சத்திர சிகிச்சை காரணமாக பார்வையிழந்த நோயாளர்களுக்கு இழப்பீடு வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த மருந்து இறக்குமதிக்கு காரணமான அனைத்து தரப்பினருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் தெரிவித்துள்ளார்.